பட்டியோட நீளம் மார்க் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த சுற்றளவை மார்க் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு இந்த இடத்துல கொக்கி தைக்கிறதுக்கு கொஞ்சம் அளவு கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் இங்கேருந்து இடுப்பு சுற்றளவு பை நாலுன்னு மார்க் பண்ணியிருப்போம்ல, அது மார்க் பண்ணுறேன். அடுத்த ரெண்டு இன்ச்சு தையலுக்கு மார்க் பண்ணி நேராக ஒரு கோடு போட்டு எடுத்துக்கிறேன். இனிமேல் நான் வெட்டியிருக்கதை பார்த்து அதோட அளவை வச்சு இதோட நீளம் குறிக்க போகிறேன். இவ்வளோதான்.
ஃப்ரண்ட்டையும் வச்சுட்டு மேலேருந்து சேமாக வச்சுக்கோங்க. இங்கனக்குள்ள சேமாக வச்சுக்கோங்க. இந்த கோடு ரெண்டும் மேட்ச் ஆகணும், அப்படி வச்சுக்கணும். இந்த கோடு ரெண்டும் மேட்ச் ஆகிற மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு பேலன்ஸ் இந்த இடம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இந்த இடம் எனக்கு கரெக்டாக மிச்சம் எனக்கு ஒரு நாலே முக்கால் தேவை. ஓகேவா? அதே மாதிரி அடுத்த இடத்துலையும் இந்த ரெண்டு இந்த இந்த மொனை மேட்ச் ஆகிற மாதிரி மேலே வச்சுட்டு இந்த கோடு மேட்ச் ஆகிற மாதிரி வச்சுட்டு கீழே மிச்சம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். எனக்கு ஒரு அஞ்சரை இன்ச் வேணும். ஃபஸ்ட்டு நாலே முக்கால், அடுத்து அஞ்சரை. அதை நான் இங்கே மார்க் பண்ணியிருக்கேன்ல இந்த இடம், இதில் இந்த இடத்துல ஃபஸ்ட் நம்ம நோட் பண்ணுற அந்த அளவு நாலே முக்கால் இந்த இடத்துல வச்சு பார்த்தோம்ல அது. அடுத்து இந்த முடிகிற இடத்துல வச்சு பார்த்தோம்ல அது இங்கே அஞ்சரை. ஓகேவா? எனக்கு சைடு கிடச்சிருச்சு. இதுக்கு கீழே அரை இன்ச்சில் நம்ம என்ன பண்ணணும்னா தைக்கணும். இப்படி கீழே அரை இன்ச்சு, அரை இன்ச்சு, அரை இன்ச்சு, ஒரு இன்ச் ஆச்சா? அடுத்து ஒரு அரை இன்ச்சு, மொத்தம் ஒன்றரை இன்ச்சு. இந்த ஒன்றரை இன்ச்சு எங்கே பேலன்ஸ் ஆகும்னா கீழே ஒன்றரை இன்ச்சு மடிச்சு தைக்கும்போது. ஓகேவா? அப்போ இந்த இடம் எவ்வளோக்கு இப்படி போடணும்னு பார்க்கணுமா? அதையுமே எனக்கு அப்படியே இது வந்து நல்லா பேக் ஹைட்டு பெருசு, இது ஃப்ரண்ட் ஹைட்டு சிறுசு, அதனால நமக்கு இவ்வளோ பெருசு நல்லா கிடைக்கிது ரைட்டாக. ஒரு சில ப்ளவுஸில் இன்னும் குட்டியாக இருக்கும், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போது இது ரெண்டும் நான் தச்சு கீழே பார்க்கும்போது ஸ்ட்ரெயிட்டாக எனக்கு இருக்கணும்னா நான் இங்கே இருக்கிற இதே அளவை நான் நோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு ரொம்ப குட்டியாக இருக்குன்னா இந்த ஹைட்டை, இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடத்த நம்மளோட விருப்பத்துக்கு ஏற்றாப்புல மேலேயும் கீழேயும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பெருசாக வச்சுக்கலாம், சிறுசாக வச்சுக்கலாம். ஆனால் இந்த இடத்த நம்மளோட விருப்பத்துக்கு ஏற்றாப்புல பெருசாக வைக்க முடியாது, சிறுசாக வைக்க முடியாது. இங்கே என்ன இருக்கோ அதை அப்படியே தான் வைக்க போகிறீங்க. ஓகேவா? அதனால் இப்போ நான் இங்கே பார்க்குறேன் ஒரு தடவை மேலே ஷோல்டர் ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு சைட்லேயும் ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு இந்த இடம் மிச்சம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். மிச்சம் பார்க்கும்போது எனக்கு இந்த இடத்துல மூணே முக்கால் இன்ச் இருக்குது, நாலு இன்ச் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த நாலை நான் இந்த இடத்துல மார்க் பண்ணுறேன். ஓகேவா? அங்கேருந்து மெதுவாக ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு கீழே வந்து அப்படியே மேலே போங்க. மேலே ஏற்கனவே போட்டோம்னா அந்த கோடு முடிஞ்சு. ஓகேவா? இப்போ நான் கீழே அரை இன்ச்சில் கரெக்டாக மடிச்சு தைக்கணும், மேலே அரை இன்ச்சில் கரெக்டாக ஜாயின் பண்ணணும். அப்போ தான் மேட்ச் ஆகும்.
இதுவே உங்களுக்கு கீழே இந்த ஒன்றரை இன்ச்சு மடிச்சு தைக்க இல்லைன்னா என்ன பண்ண போறீங்க? கீழே அரை இன்ச் தான் இருக்குது, இல்லை கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா இந்த இதை நீங்கள் பார்க்கவே பார்க்காதீங்க. தைக்க போகிற இடம் மேலே இருக்க அரை இன்ச்சை விட்டுருங்க. தைச்சதுக்கப்புறம் இங்கேருந்து இங்கே எவ்வளோ வருதோ அது வந்து இதே மாதிரி இங்கேயும் மேலே அரை இன்ச் தையலுக்கு இருக்குமோ அதை விட்டுருங்க, கீழே அரை இன்ச் தையலுக்கு இருக்கா அதை விட்டுருங்க. நடுவில் எவ்வளோ இருக்குது ப்ளஸ் மேலே அரை இன்ச்சு கீழே எவ்வளவோ அது போக நடுவில் இருக்கிறத மட்டும் பேலன்ஸ் பண்ணணும். நீங்கள் சீம் அலவன்ஸ் ஒன்றரை இன்ச் கொடுக்குறீங்கன்னா நான் இப்போ பண்ண மாதிரியே பண்ண போகிறீங்க. அப்படி இல்லைன்னு கீழே ஒன்றரை இன்ச்லாம் மடிச்சு தைக்க இல்லைன்னா நடுவில் தைச்சதுக்கு அப்புறமா என்ன வருதோ ப்ளஸ் இது வந்து ஈக்குவல் ஆகணும். இதோட மேலே அரை இன்ச்சு கீழே அரை இன்ச்சு தையலுக்கு இருக்கிற அளவு போக பேலன்ஸ் இங்கே என்ன இருக்கோ அதே மாதிரி இங்கேயும் வரணும் நடுவில். அவ்வளோதான்.
இப்போ நான் லைனிங் கட் பண்ணேன்னா அதோட ஃபினிஷிங் தான் இது. இது என்ன பண்ணியிருக்கேன்னா ஃபஸ்ட்டு பேக் சைடை ஒன்றரை இன்ச்சு மடித்து தைச்சிட்டு கையை ஜாயின் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டில் கீழே பட்டியை தைச்சிருக்கேன். பட்டி எப்படி தைச்சிருக்கேன்னு பார்த்துக்கோங்க. தைச்சதுக்கப்புறமா கீழே எனக்கு அரை இன்ச்சு தான் மடித்து தைக்கணும். நான் அப்படி அரை இன்ச்சு தைச்சா மட்டும்தான் நான் கரெக்டாக கட் பண்ணியிருக்கேன்னு அர்த்தம், இல்லாட்டி ஏற்றி இறக்கி நான் பண்ணிட்டேன்னு அர்த்தம். ரைட்டாக? இப்போ நான் கரெக்டாக மார்க் பண்ணுறேன். மிச்சம் இருக்கிறத நான் பின்னாடி திருப்பி பார்த்தீங்கன்னா தெரியும், கரெக்டாக அரை இன்ச் தான் கீழே மடித்து தைக்க இருக்குது. நான் வெட்டினது அப்போ ரைட்டு. அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணுறேன்னா இதை நான் கீழே மடித்து தைப்பேன். இப்படி தைக்கும்போது நமக்கு ஏற்றி இறக்கியும் வராது, மேலே பட்டியும் இன்விசிபிளாக ஜாயின் பண்ணிவிட்டு பட்டி கட் பண்ணுறதும் ஈஸி. மோஸ்ட்லி நம்ம ப்ளவுஸ் தைக்க லேட் ஆகுதுன்னா அதுக்கு காரணம் என்னவாக இருக்குன்னா நம்ம பட்டியை ஏற்றி இறக்கி தைச்சிருப்போம், அதை கழட்டி மாட்டுறதுக்குள்ளே அவ்வளோதான். அதனால நம்ம இந்த மாதிரி நான் ஃபாலோ பண்ணுறேன், எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது இந்த வேலை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.